Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத சட்டத்தை நீக்க துரித நடவடிக்கை, பதிலாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், நீதியமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும், அதற்குரிய ஏற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனும் இதே கருத்தை முன்வைத்திருந்தார். இதையடுத்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்படுகின்றது. அது தயாரிக்கப்பட்டதும் குழுவில் ஆராய்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்பதுடன் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டுவரப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கணக்கறிக்கை வழங்காத 35 வேட்பாளர்கள் விசாரணைக்குள். நாடாளுமன்ற தேர்தலின் போது யாழ்ப்பாணம் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இருந்து போட்டியிட்டு தேர்தல் கணக்கறிக்கை வழங்காத வேட்பாளருக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவால் யாழ்ப்பாண போலீசாருக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் மற்றும் தகவல்களுக்கு அமையவே இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பில் அர்ச்சுனா, சசிகலா உள்ளிட்ட 9 தரப்பு மீது போலீஸ் விசாரணை, முதற்கட்ட நடவடிக்கைகளும் முன்னெடுப்பு. நாடாளுமன்ற தேர்தலின் போது யாழ்ப்பாணம் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட 9 தரப்புகளின் கணக்கறிக்கை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பில் வழங்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தேர்தல் ஆணைக்குழு வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமையவே யாழ்ப்பாணம் போலீசாரால் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வேட்பாளர்கள் என்ற ரீதியில் குருசாமி சுரேந்திரன், சசிகலா ரவிராஜ், அருள்பரன் உமாகரன், சிவபிரகாசம் மயூரன், தம்பியையா கிருஷ்ணானந்த், ராமநாதன் அர்ச்சுனா, கௌசல்யா நரேந்திரன் ஆகிய வேட்பாளருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கட்சி என்ற ரீதியில் தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் சுயேட்சை குழு 17 ஆகியவற்றுக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சசிகலா ரவிராஜுக்கு எதிராக ஏற்கனவே வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசியல் கைதிகளை உடன் விடுவிக்குக, மனோ கணேசன் எம்பி கோரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், அத்துடன் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் நிறைவேற்றப்படுவதுதான் உண்மையான தூய இலங்கை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நீதியமைச்சர் நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லை என கூறியுள்ளார். அவரின் இந்த கருத்து தொடர்பில் கவலையடைகின்றேன். மைத்திரி ரணில் ஆட்சியிலும் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நான் கடும் எதிர்ப்பை அமைச்சரவையிலும் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் வெளிப்படுத்தினேன். அதைத் தொடர்ந்து அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். JVP என்பது ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட கட்சியாகும். எனவே பிரச்சனைகளும் அரசியல் கைதிகள் தொடர்பிலும் அவர்களுக்கு போதிய அளவுக்கு தெரியும். இதை பட்டுணர்ந்த தரப்பினரே நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லை என கூறுகின்றனர். அதுதான் கவலையான விடயம். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கலாம். தடுப்பு காவல் வைக்கப்பட்டிருந்தால் அதை மீளப் பெறலாம். அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு பல வழிகள் உள்ளன. விடுவிக்க வேண்டும் என்று சிந்தித்தால் விடுவிக்க முடியும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு உடனடியாக சாத்தியமில்லை, தமிழர்களுடன் மோடி நிற்பார், பாஜக அரசாங்கம் தெரிவிப்பு. ஈழத்தமிழர்களின் பிரச்சினைக்கு உடனடி தீர்வை எவராலும் முன்வைக்க முடியாது. மாறாக இந்த பிரச்சினைக்கான தீர்வு என்பது ஒரு தொடர்ச்சியான முயற்சியாகும் என பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணித்தலைவியும் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய ஈழத்தமிழர் உறவானது இயற்கையாகவே உணர்வு ரீதியாக, வரலாற்று ரீதியாக, கலாசார ரீதியாக பிணைத்திருக்கின்றது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக நிலைபெறும் ஈழத்தமிழர் பிரச்சனையானது பல்வேறு பரிமாணங்கள், பல்வேறு வடிவங்களில் மாற்றமடைந்து வருகின்றது. இத்தகைய சூழலில் இந்தியாவை ஆட்சியையும் கட்சியின் பிரதிநிதியாகவும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலும் இந்த நீண்டகால பிரச்சினைக்கு உடனடி தீர்வு சாத்தியமில்லை என்று கூறுகின்றேன். 2014ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அரசின் உயரதிகாரிகளை சந்தித்து பேசினார். அத்துடன் யாழ்ப்பாணம் சென்று அங்குள்ள தமிழர்களுடன் தைப்பொங்கல் விழாவை கொண்டாடினார். இது யாழ்ப்பாணம் மக்களுடன் நிற்கிறேன் என்ற செய்தியை பறைசாற்றும் நடவடிக்கையே என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாகப்பட்டினம் காங்கேசன்துறை மார்ச் மாதத்திலிருந்து சரக்கு கப்பல் சேவை. நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையே சரக்கு கப்பல் சேவை ஒன்று இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. A&N logistic என்ற நிறுவனத்தால் இந்த சரக்கு கப்பல் சேவை முன்வைக்கப்பட உள்ளது. தாரா கிரண் என்ற 700 டன் எடையுடைய கப்பலே இந்த சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. இந்த கப்பல் சேவைக்கான பூர்வாங்க பணிகள் அனைத்தும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி மாதம் மூன்றாவது வாரத்தில் பணிகள் அனைத்தும் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மார்ச் மாதம் முதலாவது வாரத்தில் சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வெளிநாட்டு கப்பல்களுக்கு அனுமதி ஆராய குழு. இலங்கைக்குள் வெளிநாட்டு ஆய்வு கப்பலை அனுமதிப்பது தொடர்பில் ஆராய விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் வெளிநாட்டு போர்க்கப்பல்கள், இராணுவ விமானங்கள் மற்றும் ஆராய்ச்சி கப்பல்களுக்கு ராஜதந்திர அனுமதி வழங்குவதாக தற்போதுள்ள நிலையான செயற்பாட்டு நடைமுறை திருத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. விரைவில் எதிர்காலத்தில் இந்த விடயத்தில் புதிய முறையை உருவாக்குவதே குழுவின் பணி என அமைச்சர் விஜித ஹேரத் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால தெரிவிப்பு. அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் KM Ananda Wijepala தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் தொடர்பில் நீதியமைச்சர் தெரிவித்த கருத்தை சிலர் மீண்டும் அரசியலாக்கியுள்ளனர். உண்மையில் நீதிமன்ற வழக்குகளில் அரசியல் கைதிகள் என்று வருமில்லை. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு தமிழர்களைத்தான் அரசியல் கைதிகள் என்று ஒரு தரப்பினரும் புலிகள் அமைப்பின் சந்தேக நபர்கள் என்று இன்னொரு தரப்பினரும் கூறி வருகின்றனர். அப்படியானவர்களில் 10 பேர் வரை தற்போது சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மீதான வழக்குகளை ஆராய்ந்து அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம். எனவே அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுபவர்களை வைத்து அரசியல் நடத்த இடமளிக்க மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்பில் திருத்தம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்புக்கான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற நேர்காணலில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கேள்வி: தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்துக்கு ஏற்ப நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என கூறப்பட்டதல்லவா? பதில்: ஆம். தற்போது நாம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம். இந்த தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்புக்கான திருத்தங்களை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றோம். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்வதற்கான தீர்மானத்தின் போது கொள்கை ரீதியான பிரச்சனைகள் ஏற்படாது என நாம் நம்புகின்றோம். எனவே நிறைவேற்று அதிகார முறைமை நிறைவுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் கட்டாயமாக தேர்தல் முறைமை மாற்றப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக அமைச்சர்களுக்கு சொகுசு இல்லங்கள் நிறுத்தம். அமைச்சர்களுக்கு அதிசொகுசு உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்படுவதை இடைநிறுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அவ்வாறான 30 இல்லங்கள் தொடர்பில் தற்போது மதிப்பீட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக உத்தியோகபூர்வ இல்லங்களாக அமைச்சுக்களின் கீழ் உள்ள 20 இல்லங்கள் தொடர்பாக மாவட்ட மட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள 15 பங்களாக்கள் தொடர்பிலும் மதிப்பீடு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அர்ச்சுனாவை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள முடியாது அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் தெரிவிப்பு. அனுராதபுரம் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை சந்தேக நபராக நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதை அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய நிராகரித்துள்ளார். சந்தேக நபரின் பெயரை அர்ச்சுனா லோச்சன என பி அறிக்கையில் போலீசார் குறிப்பிட்டுள்ளதாக நீதவான் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நேற்றைய தினம் தேசிய அடையாள அட்டையுடன் நீதிமன்றில் முன்னிலையான சந்தேக நபரின் பெயர் ராமநாதன் அர்ச்சுனா என குறிப்பிடப்பட்டுள்ளதாக நீதவான் தெரிவித்துள்ளார். இரண்டு பேரிலும் வித்தியாசம் காணப்படுவதாகவும் ராமநாதன் அர்ச்சுனாவை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் நீதவான் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் விசாரணையில் உள்ள வழக்கின் சந்தேக நபர் தாம் என கூறி பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நீதிமன்றில் முன்னிலையாக இருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையை விரிவாக்க நடவடிக்கை ஆரம்பம். 114 ஹெக்டேர் காணியை சுவீகரிக்க திட்டம். 1986இல் சுவீகரித்த காணிகளுக்கு இழப்பீட்டை கோரும் ஆளுநர். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையை கடலை நோக்கியதான விரிவாக்கம் செய்வதற்கு சுமார் 114 ஹெக்டேர் நிலப்பரப்பு சுவீகரிக்கப்பட வேண்டியுள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினர் கூறியுள்ளனர். வடமாகாண ஆளுநருக்கும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்திற்கும் இடையிலான சந்திப்பு செவ்வாய்க்கிழமை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றிருந்தது. இந்த சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே நிறுவனத்தினர் மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக சந்திப்பில் மேலும் பேசப்பட்டுள்ளதாவது, யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் அடிப்படை கட்டுமானங்கள் மற்றும் வசதிகளை துரிதமாக மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் கட்டத்தில் இந்த பணிகளை முழுமைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. விமான நிலையத்தின் ஓடுபாதையை கடலை நோக்கியதாக விரிவுபடுத்துவதற்கு சுமார் 114 ஹெக்டேர் நிலப்பரப்பை சட்ட ரீதியாக சுவீகரிக்க வேண்டியுள்ளதாக விமான சேவைகள் நிறுவனத்தின் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தெற்கில் சிலர் கூச்சலிடுவதால் கொள்கையை மாற்றுவீர்களா? அரசாங்கத்திடம் கஜேந்திரகுமார் கேள்வி. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னைய கொள்கையிலிருந்து விலக முடியாது என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சிலர் கூச்சலிடுவதால் கொள்கையை மாற்றாதீர்கள் எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டமாகும். நாம் மட்டுமல்ல, JVPயை விரும்பாத ஒரு சட்டமுமாகும். பயங்கரவாத தடைச்சட்டத்தை JVPயை கண்டித்திருக்கின்றது. ஏனென்றால் அவர்களும் இதனால் பாதிக்கப்பட்டார்கள். தேர்தலின் போதும் அதற்கு முன்னரும் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என கூறினார்கள். 2015ஆம் ஆண்டு அப்போதைய அரசாங்கம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவைக்கு பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் தேர்தல்கள் முடிந்த பின்னர் அப்போதைய அரசாங்கம் முதல் வாரத்திலேயே அந்த உறுதிப்பாட்டில் இருந்து மிக விரைவாக பின்வாங்கிவிட்டது. நினைவேந்தலின் போது கூட பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். சில கொள்கை முடிவுகள் எடுக்கப்பட்ட பின்னரே காவல்துறையினர் நீதிமன்றங்களுக்கு சென்று தம்மால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த பி அறிக்கைகளில் இருந்த பயங்கரவாத குற்றச்சாட்டுகளை வாபஸ் பெற்றிருந்தனர். நீங்கள் இந்த சட்டத்தை கொடூரமானது என்று சொல்கின்றீர்கள். காவல்துறையோ அதை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் அதை எப்போதும் தவறாக பயன்படுத்துவார்கள். இது இந்த பயங்கரமான சட்டத்தின் வரலாறாகும்.
உங்கள் அரசாங்கம் வித்தியாசமாக இருக்க விரும்பினால், நீங்கள் நெறிமுறையாக இருக்க விரும்பினால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். முந்தைய கொள்கையிலிருந்து நீங்கள் ஒருபோதும் பின்வாங்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை முழுவீச்சில் நடந்து வருகிறது. அர்ச்சுனா மகேந்திரனை நாட்டுக்கு கொண்டு வரவும் முயற்சி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பாக ஒரு வார காலப்பகுதியில் அறிவிக்கவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளோம், அவை முழுவீச்சில் இடம்பெறுகின்றன என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி திரைசேரி பிணைமுறை மோசடி குறித்த விசாரணைகள் பற்றி கருத்து தெரிவித்துள்ள ஜனாதிபதி அர்ச்சுனா மகேந்திரன் சிங்கப்பூர் பிரஜை என்பதால் அவரை இலங்கைக்கு கொண்டு வருவது கடினமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தின் பாரதூரத்தன்மையை சிங்கப்பூர் அரசாங்கத்துக்கு தெளிவுபடுத்தி அர்ச்சுனா மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உலக வங்கியின் ஊடாக $200 மில்லியன் நிதியுதவி வழங்கப்படும். 3 மாத காலத்தில் 3 பிரதான செயற்திட்டங்களுக்கென $200 மில்லியன் நிதியுதவியை இலங்கைக்கு வழங்க உத்தேசித்துள்ளதாக உலக வங்கியின் தெற்காசிய பிராந்திய தலைவர் மார்டின் டெய்சர் தெரிவித்துள்ளார். 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமுறை மேற்கொண்டு நேற்று முன்தினம் நாட்டுக்கு வருகை தந்திருந்த உலக வங்கியின் தெற்காசிய பிராந்திய பிரதி தலைவர் மார்டின் டெய்சர் ஜனாதிபதி உள்ளிட்ட பலரை சந்தித்து பேசினார். பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்கல் என்பவற்றுக்கான சாத்தியமான வாய்ப்புகள் தொடர்பில் தனியார் துறையுடன் நடத்திய கலந்துரையாடல் குறித்து திருப்தி வெளியிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.